சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் முப்பத்தி நான்கு அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. இந்த நாளிலும் கூட நாம் வாசித்ததான இந்த வசனத்தின் மூலமாக நீங்கள் கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது உங்கள் மேல் ஒரு குற்றமும் சுமராதபடிக்கு ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிற தகப்பனாயிருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் உங்க மேல வீண் பழி சுமத்த நினைக்கலாம். உங்க வாழ்க்கையில பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கொடுத்து உங்களை டார்ச்சர் பண்ணி கொண்டிருக்கலாம். அநேக இடைஞ்சல்களையும் இடையூறுகளும் கொடுத்து கொண்டிருக்கலாம். நீங்க வேலை செய்கிற இடத்துல உங்க பேரை கெடுக்கும்படி, உங்க சாட்சியை கெடுக்கும்படி, உங்களுக்கு வரவேண்டிய உயர்வுகளை தடுக்கும்படி அநேக சதித்திட்டங்களையும் அநேக உபாய தந்திரங்களையும் தீட்டிக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட காரணம் இல்லாமல் முகாந்திரம் இல்லாமல் உங்க மேல போடுகிற வீண் பழிகளை எல்லாம் ஆண்டவர் செல்லாமற் போக பண்ண போகிறார். இல்பொருளாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். இன்றைக்கு இந்த மனுஷன் என்னை இப்படி பிரச்சனைக்கு உள்ளாக்குகிறானே, என்னை குற்றம் சுமத்துகிறானே என்று நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய அழுகையை பார்க்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கர்த்தரை நம்பி இருங்க, கர்த்தரை சார்ந்து இருங்க. உங்க இருதயம் ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கட்டும். உங்க இருதயம் ஆண்டவர் மேல திடனா இருக்கும் பொழுது எத்தனை பிரச்சனைகள் எழும்பினாலும், எத்தனை போராட்டங்கள் எழும்பினாலும், உங்களை குற்றப்படுத்துகிறதான நபர்கள் தலைகுனிந்து போகும்படியாக, உங்களை குற்றப்படுத்துகிற நபர்கள் அவமானப்பட்டு போகும்படியாக, உங்களை குற்றப்படுத்துகிற நபர்கள் வெட்கப்பட்டு போகும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். இன்றைக்கு பிரச்சனை பண்ணுகிற மனிதனை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு இடையூறாய் உங்களை நிந்தித்து தூசித்து உங்களை கலங்க வைக்கிற மனுஷனை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கையாயிருங்க. என் ஆண்டவர் என் கூட இருக்கிறார், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் என்னோடு கூட இருந்து எனக்கு உதவி செய்வார், எனக்கு அற்புதம் செய்வார். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற மனிதனுடைய குற்ற சாட்டுகள், மனிதனுடைய சதித்திட்டங்கள், மனிதனுடைய தீர்மானங்கள் எல்லாம் செயலிழந்து போகும் என்று சொல்லி ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. ஆண்டவர் உங்க பக்கமாயிருந்து உங்களுக்கு நீதி செய்து உங்கள் மேல் குற்றம் சுமராதபடி உங்களை ஆண்டவர் சாட்சியுள்ள மனிதனாய் மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கர்த்தரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எத்தனை குற்றச்சாட்டுகள், எத்தனை ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம் பொய் சாட்சிகள், எத்தனை அவதூறான பேச்சுகள், எத்தனை நிந்தைகள், அழுகிறவர்கள் உண்டு, அதை நினைத்து புலம்புகிறவர்கள் உண்டு. இன்னைக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு நீதி செய்கிற தேவன், நியாயம் செய்கிற தேவன் அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.